தலைமுறை தலைமுறையா நாம இந்த பனைமரத்தை நம்பி வாங்க போய்க்கோம் முன்னூறு தலைமுறையா பனைமரத்தை தழுவி கிடக்கும் முன்னூறு தலைமுறையா பனைமரத்தை தழுவி கிடக்கும் எண்ணூறு பயன்களை தான் எண்ணூறு பயன்களை தான் எங்க பனையை கண்டுபிடிச்சோம் வாழ்வு பனை யோடு பனைக்கு தான் போடு எங்க வாழ்வு பனை யோடு பனைக்கு பூசையத்தான் போடு நாடாண்ட ராசா யாரும் நாடாண்ட ராசா யாரும் எங்க கல்ல தடுக்கவில்லை நாடாண்ட ராசா யாரும் எங்க கல்ல தடுக்கவில்லை யாராண்டு பையனும் இல்ல யாராண்டு பையனும் இல்ல எங்க வர்க்க சுகமும் இல்ல அட எங்க பனைய மறந்தோம் நாங்க திரிஞ்சோ அட எங்க கல்ல மறந்தோம் குடும்பத்தோட உழைக்கிறோமே ரொப்பகளை பாடுபட்டு குடும்பத்தோட உழைக்கிறமே ஒத்த படையே ரொத்த படையே ரயா என் கூட குழந்தூக்கா உனக்கு எதுக்கு லஞ்சம் நாங்க என்ன குத்தம் செஞ்சோம் எதுக்கு லஞ்சம் செஞ்சோம் வெள்ளக்கார போட்டான் லங்கா அதே சட்டம் ஒண்ணு வெள்ளக்கார போட்டா நய்யாவிலங்காத சட்டம் ஒண்ணு வெள்ளக்கார போயே போட்டா சட்டா மட்டும் இன்னும் இருக்கு அவன் சட்டத்தண்ணி மாற்று இல்ல போட மாட்டோம் ஓட்டு அவன் சட்டத்தண்ணி மாத்து இல்ல போட மாட்டோம் ஓட்டு சட்டம் போட்டு தடுத்தாலும் சட்டம் போட்டு தடுத்தாலும் சனங்கள பாட படுத்தினாலும் சட்டம் போட்டு தடுத்தாலும் சனங்கள பாட படுத்தினாலும் குண்டாசு சட்டம் போட்டு தூண்டலி அடைச்சாலும் எங்க உணவு கல்லு அதை இறக்கு ஒண்ணு சொல்லு எங்க உணவு கல்லு அதை இறக்கு ஒண்ணு எங்க உணவு கல்லு அதை இறக்கு ஒண்ணு சொல்லு